ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாத வேளையில் இந்த மாத வாக்குத்தத்த செய்தியை சுருக்கமாக சொல்கிறேன். இந்த மாதத்துக்காக செபிக்கும் பொழுது கர்த்தர் கொடுத்த வார்த்தை பிலிப்பியர் நாலு பத்தொம்போது, என் தேவன் தமது ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறையெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் நிறைவாக்குவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னொரு மொழிபெயர்ப்பில் விதமாக வாசிக்கிறோம். தேவன் மிக உயர்ந்த செல்வந்தர், ஆகையால் அந்த செல்வத்தை பயன்படுத்தி உங்கள் தேவை யாவற்றையும் கொடுப்பார் என்று வாசிக்கிறோம். நம் தேவன் உயர்ந்த செல்வந்தராக இருக்கிறார். ஆகையால் நம்முடைய ஆண்டவர் வந்து வானத்தை பூமியை படைத்தவர், வெள்ளியும் பொன்னும் அவருடையது. ஆகையால் வானத்தை பூமியை படைத்த கர்த்தராலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆகையால் நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றிலையும் ஐஸ்வர்யத்தின் தேவனாக இருக்கிறார். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவர், சமாதானத்தை கொடுக்க ஐஸ்வர்யம் உள்ளவர், ஞானத்தை கொடுக்க ஐஸ்வர்யம் உள்ளவர், பண தேவை கொடுக்க ஐஸ்வர்யம் உள்ளவர், அநேக காரியத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறார். ஆதாம் ஏவாளை தேவன் படைக்கும் போது ஒன்றும் குறைவில்லாமல் நிறைவாக படைத்தார். தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் போனபடியால் ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டார்கள். எல்லாம் குறைவிட்டது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே ஆதாமுடைய எல்லா பாவத்துக்காக, நம்முடைய பாவங்களுக்காக இயேசு சிலுவையிலே மரித்து பாவத்தினால் ஏற்பட்ட எல்லா குறைகளையும் நிறைவாக்கி விட்டார். பாவ மன்னிப்பை தந்து நீதிமான் ஆக்கிவிட்டார். அவர் சமாதானத்தை கொடுத்து விட்டார், ஆசீர்வாதத்தை கொடுத்து விட்டார், ஐஸ்வர்யத்தை கொடுத்து விட்டார். ஆகிய சிலுவையின் மூலியமாக கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆகிய இன்றைக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளை கிறிஸ்துவுக்குள் தேவன் நம்மை நேசிக்கிறார், நம்முடைய குறைகளை நிறைவாக்கிறார். என்னென்ன குறைவை நிறைவாக்கிறார் என்று சுருக்கமாய் பார்ப்போம். முதலாவதாக சமாதான குறைவை நிறைவாக்கிறார். நம் தேவன் சமாதான பிரபு. ஏசாயா ஒன்பது ஆறில் வாசிக்கிறோம், அவர் சமாதான பிரபு. இன்றைக்கு உலகத்தில் அநேக மக்களுடைய வாழ்க்கையில் மன நிம்மதி இல்லாமல் வாழ்கிறார்கள். பணம் இருக்குது, படிப்பு இருக்குது, நல்ல வேலை இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து தற்கொலை செய்கிறார்கள். ஆனால் இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் உண்டு. என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து விட்டு போகிறேன்னு சொல்லி இயேசு சொன்னார். அது மாத்திரமல்ல, தேவ சமாதானம் நிறைவானது. இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகளுக்கு சமாதானம் இல்லை. ஏசாயா நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம், துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று தேவன் சொல்லுகிறார். ஆகையால் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத மக்களுடைய வாழ்க்கையில் வந்து மன நிம்மதியோடு வாழ முடியாது. ஆண்டவராக இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் நிறைவான சமாதானத்தை அவர் கொடுக்கிறார். இரண்டாவதாக வேலையில் நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். உபாகமம் இருபத்தி எட்டு எட்டில் வாசிக்கிறோம், உன் தேவனாய் கர்த்தர் நீ கையிட்டு செய்யக்கூடிய எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஆபிரகாமை தேவன் அழைக்கும் போது அவருக்கு ஆடு மாடுகள் இருந்தது, ஆனால் ஐஸ்வர்யம் இல்லாமல் காணப்பட்டது. அவர் இயேசு ஆண்டவரை பின்பற்றி வந்த பின்பு இந்த ஆபிரகாமுடைய குடும்பத்தில் மந்தை பெருகிற்று. ஆபிரகாம் நிமித்தமாக லோத்துடைய மந்தை பெருகிற்று. அவர்கள் வாசம் பண்ணக்கூடிய அந்த இடத்துல பூமி தாங்க முடியாத அளவுக்கு தேவன் அங்கே வந்து ஆசீர்வாதத்தை கொடுத்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் செய்கிற தொழிலில் நிறைவான ஆசீர்வாதத்தை ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டபடியால் ஆபிரகாம் அந்த தேசத்திலே மகா பிரபு என்று அழைக்கப்பட்டான், ஐஸ்வர்யவானாக அழைக்கப்பட்டான். ஆகையால் நம்முடைய ஆண்டவர் வந்து இன்றைக்கு உலகத்தில் நம்முடைய வேலையில் ஆசீர்வாதத்தை கொடுத்து நிறைவான ஒரு செழிப்பை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். மூன்றாவதாக ஊழியத்துக்கு நாம் கொடுக்கும்போது நம்முடைய குறைவை நிறைவாக்குகிறார். பிலிப்பியர் நாலு பத்தொம்போது சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம். ஏனென்றால் அந்த பிலிப்பிய சபையார், பிலிப்பியர் நாலு பதினைந்து முதல் பதினேழு வரைக்கும் வாசிக்கிறோம். அந்த பிலிப்பிய சபையார் பவுலுடைய ஊழியத்துக்காக காணிக்கை அனுப்பினார்கள். அனுப்பி தாங்கியபடியால் தேவன் அந்த சபைக்கு வாக்கு பண்ணும்போது, என்னுடைய குறைவை குறைச்சலை நீங்கள் கொடுத்தீர்கள், ஆகிய உங்களுடைய குறைவை நிச்சயமாக என் தேவன் தமது செல்வத்தின் மூலியமாக ஐஸ்வர்யத்தை கொண்டு நிறைவாக்குவார் என்று வாக்கு பண்ணினார். ஊழியத்துக்காக நாம் கொடுக்கும் பொழுது காணிக்கையை தசமமாக மன உற்சாகத்தோடு முந்தி கொடுக்க வேண்டும். எலியாவின் நாட்களில் அங்கே பஞ்சம் ஏற்பட்டது. அந்த பஞ்ச காலத்தில் சாரிபாத்து ஊரிலே ஒரு விசுவாசியாகிய விதவை, ஒரே மகன்தான். ஆனாலும் கூட அவர்கள் அங்கே ஊழியக்காரோடு ஐக்கியப்படாமல் தனக்குண்டானதை பகிர்ந்து கொள்ளாமல் காணப்பட்டார்கள். ஆகையால் பஞ்சத்திலே குறைபட்டார்கள். அங்கே எல்லா மக்களைப் போல பஞ்சத்திலே பாதிக்கப்பட்டு கடைசியாக சாகக்கூடிய தருவாய்க்கு வந்து விட்டார்கள். கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெய் இருந்தது. அந்த எலியா அங்கே போய் அந்த விதவையோடு பேசி பேசினான். அப்பொழுது அவள் சொன்னாள், நான் என் குமாரனும் செத்து போகும்படியாக கொஞ்சமாவும் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது என்று அவள் சொன்னாள். அப்பொழுது உன் வார்த்தையை ஆயத்தப்படுத்து அதில் முதலாவதாக ஒரு சிறிய அடையை கொண்டு வா என்று சொல்லி எலியா கட்டளையிட்டார். எலியாவுடைய வார்த்தையை கனம் பண்ணி விசுவாசத்தோடு சிறிய அடையை எலியாவுக்கு கொடுத்தார். எலியா சொன்னபடி தேசத்திலே மழையை கட்டளையிடும் மட்டுமாக அங்கே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, விதவை வீட்டில் வந்து எண்ணெய் குறைவில்லை, மாயும் மாவும் குறைவில்லை. எலியாவும் அவளும் அவள் வீட்டார் அனைவரும் அநேக நாட்களாக சாப்பிட்டார்கள். எலியா சொன்னபடியே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, குறைவு நிறைவாக்கப்பட்டது. பஞ்ச காலத்தில் திருப்தியாக சாப்பிட்டார்கள். இவ்விதமாக இன்றைக்கு ஆண்டவருடைய ஊழியத்துக்கு நாம் கொடுக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் பஞ்சமே வராது. கடைசி வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் நிறைவாய் நடத்த வல்லவர். அடுத்தபடியாக ஞான குறைவை நிறைவாக்குவார். யாக்கோபு ஒன்று அஞ்சு ஆறில் வாசிக்கிறோம், ஒரு ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் கர்த்தரிடத்தில் கேட்க கடவன், அவர் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர். ஆக இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் ஞானத்தை கேட்கலாம். படிக்கிற பிள்ளைகள், பெரியவர்கள் எல்லாருக்கும் ஞானம் அவசியமாக இருக்குது. ஒரு காரியத்தை செய்வ செய்ய ஞானமே நலம்.
எல்லா காரியத்திலையும் தேவன் ஞானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். சாலமோன் ஞானத்தை கேட்டான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஞானத்தை கேட்டபடியால் அவன் கேடாத ஐஸ்வர்யத்தையும் நீடித்த வாழ்வையும் தேவன் கொடுத்தார். சாலமோன் ஞானம் அதிகமாய் காணப்பட்டபடியால் சாலமோன் உன்னத பாட்டு, பிரசங்கி, நீதிமொழிகள் போன்ற புஸ்தகத்தை எழுதி இன்றைக்கு அநேக ஆசீர்வாதமாக அந்த புஸ்தகம் இருக்குது. இதேபோல் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் வந்து விசேஷித்த ஞானத்தை கொடுக்க வல்லவர், நிறைவான ஞானத்தை கொடுக்கிறவர். அவர் சர்வ ஞானம் உள்ளவர். தானியேலுக்கு ஞானம் கொடுத்தபடியால் தானியேலுடைய காரியம் ஜெயமாக இருந்தது. தேசத்தில் உயர்ந்த பதவிக்கு அவன் வந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். தேவநாமம் தானியேல் மூலியமாக மகிமைப்பட்டது. அடுத்தபடியாக சரீர பலவீன குறையை தேவன் நிறைவாக்க வல்லவராக இருக்க. நம்முடைய வாழ்க்கையில் வியாதி இருக்கா, பலவீனம் இருக்கா, ஆண்டவர் என்னை பலப்படுத்த வல்லவர். என்னை பலப்படுத்தக்கூடிய கிறிஸ்து இயேசுவினால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று சொல்லி பிலிப்பியர் நாலு பதிமூணு வாசிக்கிறோம். பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வானாக என்று வாசிக்கிறோம். இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நம்முடைய பலத்தை கொடுக்க வல்லவர். நம்ம ஆண்டவர் நம்முடைய ஆவியிலே சரீரத்திலே பலனை கொடுப்பார். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுப்பார் என்று வாசிக்கிறோம். ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் நம்முடைய பலவீனத்திலே நிச்சயமாக பலனை கொடுக்கிறவர். ஆகவே தாவீது சொல்லும் பொழுது என் தேவனை என் பலனாய் கர்த்தாவே என்று அழைத்தான். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பலவீனம் இருக்கா, எல்லா நோய்களையும் குணமாக்கி நம்மை பலப்படுத்தி செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கார். அந்த கேட்ட வசனத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையில் எந்த குறை இருந்தாலும் தமது ஐஸ்வர்யத்தின்படி குறையை நிறைவாக்க வல்லவர். சமாதானம் குறைவா, வேலையில் ஆசீர்வாதம் குறைவா, பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே பண குறைவா, ஞான குறைவா, எந்த குறைவாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவாக்குவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், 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 ஆமேன்.